Good evening friends. இந்த ஆடியோவில் நம்ம நாளைக்கான Nifty fifty and Sensex அதுக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி வியாழக்கிழமை Nifty fifty Sensex எப்படி முடிஞ்சிருக்கு அப்படின்றத ஒரு கிளான்ஸ் செக் பண்ணிக்கலாம். இன்றைக்கி காலையில் ஒரு ரொம்ப ஒரு மைல்டாக ஒரு கேப் அப் தான் நடந்தது. அதுக்கப்புறம் அது அங்கேருந்து கீழே தான் இறங்குச்சு. Nifty fifty எது வரையும் இறங்குச்சுன்னா எது வரையும் இறங்குச்சு இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூ எட்நூறு வரையும் வந்தான். இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூறு வரையும் வந்துட்டு அங்கேருந்து ரிவர்சல். எப்படியும் இன்றைக்கி இந்த கேப்பை ஃபில் பண்ண வரும்னு தான் நான் நினச்சேன். பட் அது எட்நூறுலேயே ரிட்டர்ன் ஆகிடுச்சு. நாளைக்கு கண்டிப்பாக ஃபில் பண்ண வருவான். ஏன்னா மார்க்கெட்டில் நியூஸ் இருக்குது, பீகார் எலெக்ஷனு. அது ஸ்டார்டிங்லேயே எனக்கு நான் இன்றைக்கி என்ன கணிச்சது கரெக்டாக ப்ராஃபிட் புக்கிங் வரும்னு நினச்சேன், வந்தது. ஆனால் நான் நினச்ச மாதிரி பெரிய லெவலில் வரல. எங்கே அந்த நம்ம ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் சொன்னோம்ல, இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு அந்த ரேஞ்சில், முப்பத்தெட்டு நாற்பது அந்த ரேஞ்சுக்குள்ளே டச் ஆகும் போதே ஒரு பெரிய ப்ராஃபிட் புக்கிங் வரும்னு நினச்சேன். ஆனால் அவன் இருபத்தி ஆறாயிரம் வரையும் போனான். இருபத்தி ஆறாயிரத்தி ஒம்பது பத்தெல்லாம் போனான் இன்றைக்கி. போயிட்டு அங்கேருந்து தான் செல் ஆஃப் ஆச்சு. அதாவது நம்ம அடுத்த ரெசிஸ்டண்ட்டுக்கு ஒரு இருபது பாயிண்ட் கம்மியாக இருந்தது. நம்ம அடுத்த ரெசிஸ்டண்ட்டு இருபத்தி ஆறாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் சொல்லியிருந்தோம். அவன் போன ஹையஸ்ட் ரேஞ்ச் வந்து இருபத்தி ஆறாயிரத்தி பன்னெண்டோ என்னமோ போயிருக்கான். முப்பது பாயிண்ட் வித்தியாசத்தில் கீழே இறங்குச்சு. அது இங்கேயே வந்திருக்கணும், அது கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு. ஆனால் ப்ராஃபிட் புக்கிங் வரும்ன்றது கன்ஃபார்மாக தெரிஞ்சது ஒன்று தான். கரெக்டாக வந்தது. ஒன்றே முக்கால்லேருந்து இறங்குச்சு மார்க்கெட்டு. நல்லா கீழே வந்தான்னு நினைக்கிறேன். இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சி வரையும் வந்தது Nifty fifty. இன்றைக்கி நம்ம சப்போர்ட்டு வரவே இல்லை, நம்ம ரெசிஸ்டன்ட் மட்டும் போனால். ஆனால் இதில் ஆப்பர்ச்சுனிட்டி அந்தளவுக்கு இன்றைக்கி பர்ஃபெக்டாலாம் இல்லை, Nifty fiftyலையும் சரி சென்செக்ஸ்லேயும் சரி. ஏன்னா நம்ம ச அந்த ரெசிஸ்டண்ட்டுக்கு மேலே போயிட்டு தான் அங்கேருந்து அது செல் ஆஃப் ஆகிருக்கு. இதிலெல்லாம் நம்ம ஸ்டாப் லாஸ் போட்டிருந்தா கண்டிப்பாக ட்ரிகர் ஆகிட்ருக்கும், லாஸ் தான் வந்திருக்கும். ஏன்னா மார்க்கெட்டில் அந்த நியூஸ் பேஸ்டு ஒர்க்கு தான் நடந்துக்கிட்டு இருக்குது மார்க்கெட்டில். அதனால் மார்க்கெட் ஏறிக்கிட்டு தான் இருக்குது. இந்த இடத்த நீங்கள் சூஸ் பண்ணியிருந்தால் இங்கே ஒரு ப்ராஃபிட் பண்ணியிருக்கலாம். அதாவது நான் அடிக்கடிக்கு சொல்கிறது தான், அந்த ரெசிஸ்டண்ட்டுக்கு மேலே ஒரு புல்லிஷ் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆச்சுன்னா அங்கே எடுங்க அப்படின்னு.
அந்த இடத்த மைன்யூட்டாக ஃபாலோ பண்ணுறவங்க எடுத்திருந்தால் கண்டிப்பாக அது ப்ராஃபிட்டு. ஏன்னா அப்போ தான் அவன் அந்த ரெசிஸ்டண்ட்டை தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுக்கு மேலே ஒரு புல்லிஷ் கேண்டில் வந்து ஃபார்ம் பண்ணிவிட்டு பதினோரு மணிக்கு வந்து ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இருபத்தி ஆறாயிரத்தி பன்னெண்டு வரையும் போயிட்டான். ஸோ அங்கே எடுத்துருக்கலாம். ஆனால் அவ்வளோ பர்ஃ பர்ஃபெக்டாக எடுக்கிறவங்க ஷேர் மார்க்கெட்டில் கம்மி. நான் இந்த நான் இங்கே எடுக்கலை, ஆனால் நான் இன்றைக்கி சென்செக்ஸ் ப்ளே பண்ணேன். ஸோ நிஃப்டி ஃபிஃப்டியில் நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டி பர்ஃபெக்டாக இல்லை, அவ்வளோதான். வேறு நிஃப்டி ஃபிஃப்டியில் நான் எந்த ட்ரேடும் பண்ணலை. இதில் இன்றைக்கி நம்மளோட அந்த ரெசிஸ்டண்ட்டு தொட்டான், தொட்டுட்டு இறங்கலாம் இல்லை, மேலே போயிட்டான். மேலே போய் புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆனதுனால அது மேலே தான் போகும் அப்படின்னு தீர்மானம் ஆயிடுச்சு. ஆனால் ஒரு பன்னெண்டரைக்கு மறுபடியும் அந்த சப்போர்ட்டையும் மறுபடியும் வந்து தொட்டுட்டு மேலே தான் போயிருக்கான் nifty fifty பன்னெண்டே முக்காக்கு. ஸோ அதை வந்து அந்த ரெசிஸ்டண்ட்டு சப்போர்ட்டாக மாறும் அந்த கான்செப்ட் தெரிஞ்சவங்க இந்த இடத்துல எடுத்திருந்தால் நல்ல ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். அதனால் நிஃப்டி ஃபிஃப்டியில் வெரி பர்ஃபெக்டாக நம்ம ஸ்ட்ராட்டஜி இன்றைக்கி ஒர்க் அவுட் ஆகலை. சென்செக்ஸ் வருவோம். சென்செக்ஸில் வந்தால் சென்செக்ஸும் ஒரு கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆச்சு. அங்கேருந்து அவன் டவுன் ஆனான். அந்த ஃபஸ்ட்டு கேண்டில் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எண்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு வரையும் வந்தான். ஓப்பன் ஆ ஓப்பன் ஆனது வந்து எண்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு கிட்ட ஓப்பன் ஆனவன் முந்நூறு பாயிண்ட்டு ஒரே கேண்டிலில் சல்லுன்னு இறங்கிட்டு அப்படியே ரிவர்ஸ் ஆகிடுவானா. அப்படியே ரிவர்ஸ் ஆகிட்டு அடுத்த கேண்டிலும் கீழே வரையும் வந்துட்டு அதுவும் அப்படியே ரிசர்வ் ரிசர்வ் ஆகி சாரி ரிவர்ஸ் ஆகிடுச்சு. அதே மாதிரி அந்த சப்போ அந்த ரெசிஸ்டண்ட்டுக்கு மேலே ஒரு புல்லிஷ் கேண்டில் பத்து மணிக்கு வந்தது. நான் இங்கே எடுத்தேன், இந்த இந்த இடத்த தான் நான் எடுத்தேன். ஏன்னா சப்போர்ட் நம்ம அந்த ரெசிஸ்டன்ட் சொல்கிறோம், அந்த ரெசிஸ்டண்ட்டுக்கு மேலே இவ்வளோ பெரிய புல்லிஷ் கேண்டில் வந்து நிற்கும் போது மார்க்கெட் ஃபர்தராக மேலே தான் போகும், அதில் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த இடத்துக்கு சென்செக்ஸ் வரும்போது அதோட ஆர்எஸ்ஐ ஃபோர்டீனில் நான் செக் பண்ணும்போது அவன் சிக்ஸ்டி ஒன்று என்னமோ இருந்தான் அந்த நேரத்தில். அது ஒன்று இருந்தது. அப்புறம் நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன், அந்த இஎம்ஏ நைன் டுவெண்ட்டி சிக்ஸை கிராஸ் ஓவர் பண்ணி மேலே இருந்ததுனால அதுவும் அங்கே நடந்திருந்து. ஸோ அதனால் நான் அதையும் எடுத்தேன், அந்த இடத்த கரெக்டாக எடுத்துட்டேன். எடுத்திருந்தனால எனக்கு இன்றைக்கி ப்ராஃபிட் தான். ப்ராஃபிட் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா வந்தது. ஒரே ஒரு ட்ரேடு தான் எடுத்தேன். அந்த ஒரே ட்ரேட்டில் அந்த பத்து மணிக்கு மேலே வந்ததுக்கப்புறம் நான் எடுத்தேன். அது நம்ம ரெசிஸ்டண்ட்டை தொடங்கும் போது அதுக்கு முன்னாடி நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். எப்போ க்ளோஸ் பண்ணிட்டேன்னா பத்தரை பத்தே கால் கேண்டில் ஸ்டார்ட் ஆகிட்டு பத்தரை மேலே வரும்போதே நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஏன்னா ரெசிஸ்டன்ட் பக்கத்துலேயே இருக்குது, நம்ம சொன்னது ஒருவேளை இறங்கிடுமோன்றதுனால சரி இருக்கிற ப்ராஃபிட்டை புக் பண்ணலான்ட்டு பண்ணிட்டேன். ஆனால் நம்ம நினச்ச மாதிரி இல்லை, அது அந்த ரெசிஸ்டண்ட்டை கட் பண்ணி மேலே போயிட்டு தான் அதுக்கப்புறம் அந்த பதினொன்னே காலிலேருந்து பன் பன்னெண்டரை வரையும் ஒரு ரேஞ்சு பவுண்டில் தான் இருந்தான்.
நான் அப்போ தாங்க ஒரு வீடியோ ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பேஸ் பண்ணி ஒரு ஆடியோ ஒன்று ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் நான் அதை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தேன். சென்செக்ஸ் வந்து எண்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி இருபதில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இப்போது அதோட ஓஏ சார்ட்டை செக் பண்ணி பார்த்தா அது எண்பத்தி நாலாயிரத்தி எட்நூறு வரையும் போகிறதுக்கு வாய்ப்பு நல்லா இருக்குது. இங்கேருந்து அது இன்னும் ஒரு அறுபது எழுபது பாயிண்ட் போகும். அதுக்கப்புறம் தாங்க ரெசிஸ்டண்ட்டு ஃபுல்லாக இருக்குது. அந்த இடத்துல தாங்க ப்ராஃபிட் புக்கிங் எஃப்ஐஎஸ் கண்டிப்பாக அங்கே வந்து செல் பண்ணுவாங்கன்னு சொல்லி ஒரு இருபது நிமிஷம் தான் இருக்கும், அரை ஹவரும் என்னமோ தான் இருக்கும். அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணிட்டு வந்து பார்க்குறேன், பதினொன்னே முக்கா சாரி ஒன்றே முக்கா அங்கேருந்து அவன் இறங்க ஆரம்பித்தாங்க. நான் சொல்லி அந்த அரை ஹவரில் நான் அது வந்து ஒரு பதினோ ஒரு மணிக்கு போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன் வீடியோ. இது ஒன்றரை மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சு. ஏன்னா அந்த எண்பத்தி நாலாயிரத்தி எட்நூறில் அவ்வளோ கால் ரைட்டர்ஸ் இருந்தாங்க. நான் அதை வச்சு தான் சொன்னேன், இது வரையும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மார்க்கெட்டு இன்னும் ஒரு அறுபது எழுபது பாயிண்ட் போகும். நான் எப்போ சொன்னேன்னா அது எண்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி இருபதில் இருக்கும்போது சொல்லிகிட்டு இருந்தேன். நீங்கள் அந்த வீடியோ பார்த்தா இன்றைக்கி தான் அப்லோட் பண்ணேன், அதை பாருங்களேன். கரெக்டாக இந்த எண்பத்தி நாலாயிரத்தி எட்நூறுலாம் வரும்போது எஃப்ஐஸ் வந்து ஒரு வேளை செல்லிங் சைடில் இருந்தாங்கன்னா கேஷ் மார்க்கெட்டில் போய் கண்டிப்பாக மார்க்கெட்டை இறக்குவாங்கன்னு சொல்லி வாயை மூடில் பதினொ ஒன்றரை மணிக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு செல்லிங். இந்த இடத்துல எடுத்திருந்தால் சூப்பரான ப்ராஃபிட் வந்துருக்குங்க, எப்படியும் ஆறாயிரம் ரூபாய் வந்திருக்கும். ம் சரி, மிஸ் ஆகிடுச்சு விடுங்க. ஆனால் நான் இந்த இடத்த எடுத்தேன், அது போதும். ஒரு ஒரு ட்ரேடு தான் பண்ணேன், அதுலேயே ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா ஓகே போதுமே. நேற்று ஆயிரரூபா தான் எடுக்க ஆயிரத்தி முந்நூறுரூபா தான் எடுக்க முடிஞ்சுது. இன்றைக்கி எக்ஸ்ட்ரா ஆயிரரூபா வந்திருக்கு, அது வரையும் எனக்கு திருப்தி தான். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம ப்ரிடிக்ட் பண்ணணும். பண்ணால் மட்டும்தான் இந்த ஆப்ஷன் பையிங்கில் நம்மளால் ப்ராஃபிட் பண்ண முடியும். இது சப்போஸ் இறங்கியிருந்தால் எனக்கு கண்டிப்பாக எனக்கு லாஸ் தான் ஆகிருக்கும். நான் லாஸ்னால் அதே ரெண்டாயிரரூபா தான் வச்சுருப்பேன். அது பத்து மணிக்கு மேலே ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன அந்த ரெசிஸ்டண்ட்டுக்கு மேலே ஒரு புள்ளி, ஸ்ட்ராங்கான புல்லிஸ். இந்த கேண்டில் ஸ்டிக்ஸு, ப்ரைஸ் ஆக்ஷன் இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா நம்ம ஈஸியாக ப்ரிடிக்ட் பண்ணிவிட்டு போகலாம். அது இல்லாமல் இண்டிகேட்டர்ஸும் அது நான் அதை தான் இண்டிகேட்டரும் சொல்லி சொல்லியிருக்குன்னு சொன்னேன். புல்லிஷில் தாங்க இருக்குது மார்க்கெட்டு அப்படின்னு. இஎம்ஐ கிராஸ் ஓவரும் அதுதான் இருந்தது. ஆர்எஸ்ஐ ஃபோர்டீனும் அபவ் சிக்ஸ்டிக்கு மேலே தான் இருந்தது. ஸோ அப்போ ஃபர்தராக மார்க்கெட் மேலே போகுன்றதுக்கு ரெண்டு விதமான இன் இண்டிகேட்டர்ஸும் சொல்லுது. நம்ம ப்ரைஸ் ஆக்ஷன் நமக்கு தெரியும், கேண்டில் ஸ்டிக்ஸோட பேட்டர்னும் நமக்கு தெரியும். அப்போது அந்த மாதிரி இடத்துல நம்ம தைரியமாக ஒரு கால் ஆப்ஷனை பை பண்ணுறதை தவிர வேறு வழி கிடையாது. பண்ணியாச்சு, ப்ராஃபிட் பண்ணியாச்சு. இதுதான் நான் பண்ண சென்செக்ஸில் இன்றைக்கான ட்ரேடிங். இது இதுதான் இன்றைக்கான nifty fifty and சென்செக்ஸ்க்கான போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு.
நாளைக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி ப்ராஃபிட் புக்கிங் நான் நினச்ச மாதிரி இல்லை, ஆனால் ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்கு. பெரிய லெவலில் வரும்னு நினச்சேன், அதாவது அந்த கேப்பை ஃபில் பண்ணுற வரையும் வரும்னு நினச்சேன், வரல. நாளைக்கு வேறு இந்த பீகார் எலெக்ஷன் இருக்குது, கவுண்டிங்கு, அதோட இம்பேக்ட்டு மார்க்கெட்டில் ஹெவியாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு மேலே போகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்டார்டிங்லேயே ஒரு பியர் கேண்டில் அந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டு ஃபர்தராக மேலே போகும் தான் தோணுது, பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நாளைக்கு ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் செக் பண்ணுறதுக்கு முன்னாடி வேர்ல்டு மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு வாட்டி பார்த்துடலாம். வேர்ல்டு மார்க்கெட்டு எஃப்டிஎஸ்சி மைனஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு, சிஎஸ்சி ஃபார்ட்டி ப்ளஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு, டேக்ஸு டேக்ஸு நூறு பாயிண்ட்டு மைனஸில் ட்ரே ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஏஷியன் மார்க்கெட்டில் நிக்கி காலங்கத்தால் ஒரு இரநூத்தி பதினெட்டு பாயிண்ட்டு ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. ஹாங்சங்கு நூற்றி ஐம்பது பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு, ஷாங்காய் கம்போசிட்டு முப்பது பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு, நம்ம என்எஸ்சி நிஃப்டி மூணு பாயிண்ட்டு. இந்த மூணு பாயிண்ட்டுக்கு இன்றைக்கி ஃபுல்லாக எவ்வளோ பேரை பலி வாங்கியிருப்பான்னு தெரில. இன்றைக்கி ஆப்ஷன் ரைட்டர்லாம் காலி ஆகிருப்பாங்க அந்த ரெண்டு மணிக்கு மேலே. ஒருவேளை அவங்க வந்து காலை செல் பண்ணியிருந்தால் தப்பிச்சிருப்பாங்க, புட்டை மட்டும் செல் பண்ணியிருந்தாங்கன்னா காலி ஆகிட்டுருப்பாங்க. பிஎஸ்சி சென்செக்ஸு ஒரு பன்னெண்டு பாயிண்ட்டு, எஸ்டிஐ வந்து ஒரு ஏழு பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு, காசிப் அந்த காஸ்பி காஸ்பி வந்து இருபது பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு, யூஎஸ் டாலர் வந்து மைனஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு தொண்ணூற்றி ஒம்பது. இந்த யூஎஸ் டாலர் வந்து பழைய மாதிரி ஒரு நூற்றி அஞ்சு நூற்றி ஏழுலாம் வந்தானா கோல்டு தானாகவே இறங்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம கோல்டு சில்வர் கோல்டு பார்த்திங்களாங்க பிச்சுக்கிட்டு போகுது. நான் நேற்று தான் சொன்னேன், அந்த நாலாயிரத்தி இரநூறுக்கு மேலே அது ஒரு க்ளோஸ் வச்சானா நாலாயிரத்தி முந்நூறு டாலர் போகும்னு நேற்று தாங்க சொன்னேன். அதை சொன்ன மாதிரியே அவன் பாருங்கள் பார்த்தீங்களா, அந்த நாலாயிரத்தி இரநூறு டாலருக்கு மேலே நேற்றே க்ளோஸ், நேற்றே ஓப்பன் ஓப்பன் க்ளோஸ் வந்துடுச்சு. இப்போ அவன் ட்ரேட் ஆகிற ரேஞ்சு வந்து நாலாயிரத்தி இரநூத்தி இருபத்தொம்போது, முப்பது பாயிண்ட்டு ப்ளஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான் கோல்டு. சில்வரும் ப்ளஸில் தான் இருக்குது. பேசாமல் நம்ம கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கலாமோன்னு தோணுது. நேற்று தான் இதை பற்றி சொன்னேன். நாலாயிரத்தி நூற்றி பத்தோ என்னமோ இருந்தான் இவன். நாலாயிரத்தி இரநூறு போயிட்டு அதுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணான்னா நாலாயிரத்தி முந்நூறு போயிடுன்னு சொல்லி இருபத்தாலு மணி நேரம் கூட ஆகலை, இப்போவே நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு கிட்டே இருக்குது. கோல்டு வாங்கினவங்களுக்குலாம் கொலை குத்து தாங்க ப்ராஃபிட்டு, சரியான ப்ராஃபிட்டு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வேர்ல்டு மார்க்கெட்டில் இப்போ இருக்கிற சினாரியோ. டவ் ஃபியூச்சர்ஸு வந்து ஆறு பாயிண்ட்டு ப்ளஸில், வெறும் ஆறு பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு. நாஸ்டாக் ஃபியூச்சர்ஸ் வந்து அவன் மைனஸ் ஐம்பத்தி ரெண்டு பாயிண்ட்டு. இப்போ டைம் வந்து அஞ்சே கால் தான் ஆகுது. ஸோ யூஎஸ் ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்டெல்லாம் மிக்சடாக இருக்குது. அதாவது டவுன் சைடில் தான் அது இம்பேக்ட் அதிகமாக இருக்கிற மாதிரி காட்டுது. ஏன்னா நேற்று டவ் ஃபியூச் டவ் எல்லாம் ஆல் டைம் ஹையில் க்ளோஸ் ஆகிருக்கு. ஆனால் நாஸ்டாக் அந்த அளவுக்கு இல்லை, அவன் டவுனில் தான் நேற்று க்ளோஸ் ஆனான் அறுபத்தோரு பாயிண்ட்டு. எஸ்என்பி வந்து ஒரு நாலு பாயிண்ட்டு ப்ளஸில் க்ளோஸ் ஆச்சு. இதுதான் வேர்ல்டு மார்க்கெட். இந்த வேர்ல்டு மார்க்கெட்டோட இம்பேக்ட் எல்லாம் நாளைக்கு நமக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா நம்ம இந்தியாவிலேயே வந்து எலெக்ஷன் ரிசல்ட் இருக்குது. ஸோ அதெல்லாம் வேர்ல்டு மார்க்கெட்டை மதிக்காது. நாளைக்கு நாளைக்கு இந்தியாவோட வழி தனி வழியாக இருக்கும் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி. நாளைக்கு எனக்கு இருக்கு எனக்கு தோன்றதை நான் சொல்கிறேன். நாளைக்கு ஸ்டார்டிங்லேயே ஒரு பியர் கேண்டில் வருவானோ, வந்துட்டு அந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டு மேலே போவோமோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. நான் இன்றைக்கே அந்த இது நடக்கும்னு நினச்சேன், நடக்கலை. சரி, நாளைக்கு இப்படி நடக்குமோ அப்படின்னு தோணுது. மார்க்கெட்டை கீழே கொண்டு வருவாங்களோன்னு தான் தோணுது. ஏன்னா மார்க்கெட்டோட அந்த எலெக்ஷன் ரிசல்ட் இம்பேக்ட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஒரு இரநூறு பாயிண்ட் கேப் அப்பில் வந்து கொடுத்துட்டான். நாளைக்கு மறுபடியும் பிஜேபி ஜெயிச்சா கூட அந்தளவுக்கு மார்க்கெட் ஏறுமா அப்படின்றது தெரியல. ஆனால் பிஜேபி சப்போஸ் தோக்கிற மாதிரி இருந்தால் மார்க்கெட் பெரிய லெவலில் கீழே விழும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் அந்த மாதிரி வாய்ப்பு நடக்கிறது ரொம்ப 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 அரிதிலும் அரிது எலெக்ஷன் ரிசல்ட்ஸில். ஏன்னா யாரை பாரு பிஜேபி தான் வரும்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஆனால் எலெக்ஷனில் சொல்ல முடியாதுங்க, எப்படி எப்படி வேணால் நடக்கும். ஒன்று ப்ரிடிக்ட் பண்ண முடியாத ரெண்டு விஷயம்னா ஒன்று எலெக்ஷனு, ஒன்று இந்த ஷேர் மார்க்கெட்டு. இது ரெண்டு தான். இதை ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது, எப்போ என்ன ஆகும்னே சொல்ல முடியாது. சரி, நம்ம நாளைக்கு nifty fifty அதுக்கான ப்ரீ மார்க்கெட் டெக்னிக்கல் இன்ட்ராடே லெவலை பற்றி பார்த்துருவோம். இப்போது சப் இப்போ ஒரு வேளை நாளைக்கு nifty fifty ஒரு கேப் அப் ஆச்சுன்னா இப்போ இருக்கிற அதுக்கு அந்த ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட் வந்து இருபத்தி ஆறாயிரம் தாங்க. அந்த இருபத்தி ஆறாயிரம் தான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கப்புறம் இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி பதினொன்று, அதுக்கப்புறம் அந்த ஆல் டைம் ஹை தான். இந்த மூணு ரெசிஸ்டண்ட்டு தான் நாளைக்கு நிஃப்டி ஃபிஃப்டிக்கு ஆக்ட் ஆகும் இன்ட்ராடே லெவலாக. ஒருவேளை கேப் டவுனில் ஓப்பன் ஆகுது அப்படின்னா, கேப் டவுனில் ஓப்பன் ஆச்சுன்னா அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு நேற்று வந்து அந்த கேப்பு தான் இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சு. எனக்கு எனக்கு கான்ஃபிடென்ட்டு இதை கண்டிப்பாக தொடுன்ட்டு. ஆனால் அது இன்றைக்கி தொடனானா இன்றைக்கி தொடலை, நாளைக்கு தொடுவானா நாளைக்கு தான் தெரியும். ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. அதுக்கடுத்த சப்போர்ட்டு அதே தான், நேற்று நம்ம டிஸ்கஸ் பண்ணதே தான், இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு. தேர்டு சப்போர்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு.
இதுதான் நிஃப்டி ஃபிஃப்டிக்கான சப்போர்ட்டு. ஆல்ரெடி ரெசிஸ்டன்ட் நம்ம சொல்லியாச்சு. இதுக்குள்ளே நாளைக்கு ட்ரேட் ஆகிறதுக்கு, அதாவது ஹை வெலாட்டிலிட்டி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்ட்ராடல் ட்ரை பண்ணலான் தான் நான் இருக்கிறேன். ஆனால் அது ஒம்பதே காலுக்கு மேலே தான் என்ன ஆகுன்னு பார்த்துட்டு தான் ட்ரை பண்ணணும். அதாவது ஒரே ஸ்ட்ரைக் ப்ரைஸில் இருக்கிற காலையும் புட்டையும் பை பண்ணிக்கிறது ஸ்ட்ராடல்னால் உங்களுக்கெல்லாம் தெரியும் தானே. மார்க்கெட் நிலவரத்துக்கு ஏற்ற மாதிரி அதை ட்ரை பண்ணுங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக ஒர்க் அவுட் ஆகும். நாளைக்கு மட்டும் ஹை வெலாட்டிலிட்டி இருந்தால் ஸ்ட்ராடல் மாதிரி வேறு எந்த ஸ்ட்ராட்டஜியும் ஒர்க் அவுட் ஆகாது. ஸ்ட்ராடல் நான் ஸ்ட்ராங்கிள் இந்த ரெண்டை பண்ணலாம் ஆப்ஷன் பையர்ஸ். ஆனால் ஸ்ட்ரிக்டாக ஸ்டாப் லாஸாக போடணும். ஏன்னா நான் ட்ரை பண்ண போகிறேன். ஏன்னா எலெக்ஷன் டைமில் வந்து எந்த பக்கம் மூமெண்ட் இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. அதனால் ட்ரை பண்ணலாம். நாளைக்கு மார்க்கெட்டோட நிலவரம் அந்த எட்டு மணிக்கு எலெக்ஷனை பிரிப்பாங்க. அந்த எட்டுலேருந்து ஒம்போதுக்குள்ளே ஓரளவுக்கு தெரியும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஜட்ஜ் பண்ணி எடுக்கணும். நம்ம சென்செக்ஸ் பக்கம் வருவோம். சென்செக்ஸ் இன்றைக்கி வீக்லி எக்ஸ்பைரி முடிஞ்சுது சந்தோஷமாக. ஒரு பன்னெண்டு பாயிண்ட்டு ப்ளஸில் முடிச்சிருக்காங்க. சென்செக்ஸ்க்கு ஒரு கேப் அப் கிடச்சிதுன்னா அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு இன்றைக்கி வந்தான் பார்த்தீங்களா எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம், அது ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு. அதுக்கப்புறம் இருக்கிறது எண்பத்தஞ்சாயிரத்தி நூற்றி இருபத்தாறு தான் அதுக்கப்புறம் இருக்குது. அதுக்கப்புறம் எண்பத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு, இதுதான் அதுக்கான அடுத்த ரெசிஸ்டண்ட்டு. அதுக்கு மேலே போச்சுன்னா ஆல் டைம் ஹை அவங்கெல்லாம் போகாதுன்னு தான் தோணுது, பார்க்கலாம். இந்த மூணு ரெசிஸ்டண்ட்டு இருக்கும். அதுக்கும் மேலே நாளைக்கு இந்த இந்த எலெக்ஷன் இம்பேக்டால் அதுக்கும் மேலே போச்சுன்னா எண்பத்தஞ்சாயிரத்தி அறநூறு, இந்த லெவல்ஸ் வந்து ஃபோர்த்து ரெசிஸ்டண்ட்டு. பார்க்கலாம் இது வரையும் போகுதா இல்லையான்ட்டு. ஆனால் நாளைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா வேலட்டிலிட்டியே அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சப்போர்ட்டுன்னு வந்தால் சென்செக்ஸில் அந்த கேப்பு தாங்க ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு. இவனும் இந்த இதுவை வந்து தான் ஆகணும். இன்னைக்கு காலையில் வருவானுங்க தான் பார்த்தேன். காலையில் கால்வாசி முக்கால்வாசி தூரம் வந்தானுங்க. டச் பண்ணிட்டு ரிவர்ஸ் ஆகுன்றதுல எனக்கு கான்ஃபிடென்ட் இருந்தது. பட் ஆனால் எண்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பது வரையும் வந்துட்டு போயிட்டான். அங்கேருந்து எவ்வளோ பாயிண்ட் இருக்குது? ஒரு முந்நூறு பாயிண்ட்டு தான் இறங்கியிருந்தான்னா இன்றைக்கி அந்த கேப்பை முடிச்சிருப்பாங்க. ஒருவேளை நாளைக்கு சென்செக்ஸ் ஒரு கேப் டவுனு ஓப்பன் ஆகுதுன்னா அந்த ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு, அந்த கேப்பு தான் சப்போர்ட்டு. அதுக்கப்புறம் இருக்கிறது எண்பத்தி மூணாயிரத்தி நூற்றி நாற்பத்தொன்று, அதுக்கப்புறம் இருக்கிறது எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஏழு. இந்த மூணு லெவல். அந்த கேப் வந்து எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு, அதான் தொள்ளாயிரத்தி ரெண்டு தொள்ளாயிரம், இது இதுக்குள்ளே இந்த மூணு சப்போர்ட்டு தான் நாளைக்கு சென்செக்ஸுக்கு ஒர்க் அவுட் ஆகும்.
இந்த லெவல்ஸ் எல்லாம் வரும்போது ஆல்ரெடி பல தடவை சொல்லிட்டேன், இந்த மணியை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி நீங்கள் யாராவது ப்ராஃபிட் பண்ணியிருந்தீங்களா? இவ்வளோ ப்ராஃபிட் புக்கிங் நடக்கும்போது கரெக்டாக ஒரு ரெண்டரை மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகி, ஒன்றரை மணியா ரெண்டரை மணியா ரெண்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதுலேருந்து ப்ராஃபிட் புக்கிங் மூணே கால் வரையும் நடந்தது. அதுக்கப்புறம் ஒரு புல்லிஷ் வந்தால் அது அப்புறம் ரிவர்ஸ் ஆகி பீரிஷாக தான் மாறிச்சு. இன்றைக்கி சென்செக்ஸ் நாங்கள் இந்த மாதிரி ஒரு இது ஒரே ஒரு ஒரே ஒரு புட் ஆப்ஷன் வாங்கியிருந்தால் செம காசுங்க. இன்றைக்கி விட்டுட்டேன் சான்ஸை. சரி, நம்ம அந்த அந்த பிரின்சிபலை மீறக்கூடாதுன்னு தான் விட்டேன். இல்லைன்னா கண்டிப்பாக பிடிச்சிருப்பேன். அந்த ரெண்டே கால் மணிக்கு மேலே அந்த சப்போர்ட்டை தொட்டுட்டு மேலே போனான்ல, கண்டிப்பாக அது புல்லிஷாக போனாலும் போக மாட்டான்ற எனக்கு கான்ஃபிடென்ட் இருந்தது. அங்கே எடுக்கலாம் தான் தோணுச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ பெரிய பீரிஷ் கேண்டிலு ரெண்டே முக்காவுக்கு எடுத்திருந்தால் கண்டிப்பாக அழகாக ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்துருக்கும். நம்ம என்ன ஃபுல்லாக வச்சுருக்க போகிறோம். நான் வந்து ஸ்கேல்பர்ஸ் மாதிரி எனக்கு இந்த லாஸை ரெக்கவரி பண்ணுற வரையும் இப்படி தான் ஆடிக்கிட்டு இருப்பேன். முடிஞ்சிச்சுன்னா தான் கொஞ்சம் பெருசாக ஆடணும்னு ஏம் பண்ணுறேன். எப்போ தான் அந்த லாஸஸை ரெக்கவரி ஆகும்னு தெரில. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபுல் ஃப்ளெட்ஜாக ஆடுறதுக்கு பயமாகவும் இருக்குது. மறுபடியும் லாஸஸ் லாஸஸ் மறுபடியும் வந்து இன்க்ரீஸ் ஆகிடுச்சுன்னா இந்த லாஸஸ் ரெக்கவரி பண்ணுறதுக்கு ஆகிப்போச்சு. ஆறு வருஷம் அஞ்சாறு வருஷம் ஆகிப்போச்சு. இன்னமும் அதில் இன்னும் ஒரு அறுபதாயிரம் கிட்டே இருக்குது. அதனால் இந்த இந்த லாஸஸ் ரெக்கவரி பண்ணிட்டேன்னா மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ண மாதிரி. அது பண்ணுற வரையும் இப்படி தான் நான் ஆடி ஆகணும். நான் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இன்வெஸ்ட்மெண்ட்டு என்னுடைய ஃபேவரட் அந்த பிஎஸ்சி பண்ணுவேன். அப்புறம் அந்த பஜாஜ் ஆட்டோ போட்டு அதை பண்ணுவேன். டாக்டர் ரெட்டி பண்ணுவேன். அப்புறம் அந்த இந்த ஷேர் ஒன்று இருக்கே, அது என்னங்க அது பேர், அது பேர் டக்குன்னு வரல. அதுக்கு முன்னாடி எப்போயுமே பண்ணுறது அதானி பவர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ இதிலெல்லாம் டாடா மோட்டார்ஸ் டாடா மோட்டார்ஸ் தான் இப்போ டிவிஆர் அது ரெண்டாக பிரிச்சிட்டாங்கல்ல, அது நான் வச்சுருக்கேன் இன்னும் கூட. ஆனால் அது லாஸில் தான் இருக்குது. நான் வந்து இதுவில் வாங்கியிருந்தேன் கொஞ்சம் ஹை ப்ரைஸில். அது இது இந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆவரேஜ் பண்ணணும். அது வரையும் சரி, அது இன்னும் இறங்குற முகத்தில் தான் இருக்குது டாடா மோட்டார்ஸ், அது வரையும் வெயிட் பண்ணலாம் அப்படின்ட்டு விட்டுருக்கேன். இந்த பிஎஸ்சி எல்லாம் பரவாயில்ல, சூப்பராக தான் ஏறிக்கிட்டு இருக்கு. ஸோ இதுவும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட்டு எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டில் அந்தளவுக்கு லாஸஸ்லாம் இல்லை. நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னா ரொம்ப நாள்லாம் வெயிட் பண்ண மாட்டேன். அதிகபட்சமாக ஒரு அஞ்சாறு மாதம்தான், அதுக்குள்ளே க்ளோஸ் பண்ணிடுவேன். ஏன்னா நான் ஷார்ட் டேர்ம் தான் பண்ணுவேன்.
அதில் எனக்கு அதுக்குள்ளே அது இந்த அதானி பவர்லாம் ஃபஸ்ட் கிளாஸ் ஷேருங்க. அது எப்போல்லாம் நான் வாங்கி ஆவரேஜ் பண்ணுறேனோ அப்போல்லாம் அது அதுக்கப்புறம் மேலே ஏறி போயிடும். சூப்பரான ஷேர், எனக்கு அருமையான சம்பாதிச்சு கொடுத்த ஷேர்னால் அது அதானி பவர் தான். மற்ற ஷேரெல்லாம் அந்த அளவுக்குலாம் இல்லை. அதாவது ஏடிஎம்மில் போய் கேஷ் எடுக்கிற மாதிரி தான் எனக்கு அதானி பவர். அது எப்போ அந்த ஆர்எஸ்ஐ ஃபோர்டீனில் அப் பிலோ தேர்ட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லாம் வருதோ அங்கே போய் நான் வாங்கிப்பேன். என்ன தான் ஆகுதோன்ட்டு வாங்கிடுவேன். அவன் மேலே தான் வருவான். சில ஸ்டாக்லாம் சூப்பர் ஸ்டாக்ஸ்லாம் இருக்குது நமக்கு. இதில் இப்போது இந்த ஆப்ஷனில் இருக்கிறதுனால அது அந்தளவுக்கு நான் ஃபோக்கஸ் பண்ணுறதே விட்டுட்டேன். ஏன்னா இதில் நான் கேண்டில் ஸ்ட்ரக்சர் பார்த்துக்கிட்டே இருந்து எப்படா ஆப்பர்ச்சுனிட்டி வரும், நம்ம சப்போர்ட் ரெசிஸ்டண்ட்டை வந்தவொடனையும் இல்லை சப்போர்ட்டை ரெசிஸ்டண்ட்டை தொட்டுட்டு மேலே போகிற அந்த மாதிரி சினாரியோக்காக வெயிட் பண்ணுறதுனால செக் பண்ணுறதில்ல. ஆனால் அது பாட்டுன்னு சைடில் ஓடிக்கிட்டு இருக்குது. அது ஏஞ்சல் ஒன்றில் இன்வெஸ்ட்மெண்ட்டு ஸ்டாக்ஸ் எல்லாம் அதில் இருக்குது, ஈக்விட்டிலாம். இது கோட்டாக் நியோவில் மட்டும்தான் நான் ஆப்ஷன் மட்டும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், ப்ளே பண்ணுவேன். இதுதான் என்னுடைய ஜேர்னி. சரி ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நாளைக்கான pre market report Nifty fifty and சென்செக்ஸ்க்கு. நாளைக்கு நம்ம பார்ப்போம் களத்தில் பீகார் எலெக்ஷன் வந்து மார்க்கெட்டை சின்ன பின்னமாக்குதா இல்லை மேலே தூக்கிட்டு போதா அப்படின்றத பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.